பிவிஆர் நகர் தானா?
ம்.
சரியா. ம்
இது காலை சாப்பாடாண்ணே?
ஆமாண்ணே, காலேஜ்.
தம்பி உட்காந்துக்குமா.
ஆ
இன்னைக்கு என்ன சாப்பாடுண்ணே?
சோறு தானே, சோறு மீன் குழம்பு வந்துருக்காங்க. மீன் குழம்பு.
மீன் குழம்பா?
ஆமாம், மீன் குழம்பு ரசம்.
சரி. இது வந்து ஆட்டு கடை போட்டிருக்கீங்களாண்ணே?
ஆமாண்ணே, இங்கே தான் எப்பயும் போடுவோம்.
சரி.
மழை காலத்துக்கு மட்டும், மழை காலத்துக்கு மட்டும் இங்கே போடுறது.
மழை காலத்துக்கு மட்டுமா? இது என்ன துவையலா?
மல்லித்தவையல்.
மல்லி துவையலா?
ஆ
இதுண்ணே ரசமா?
ரசம். ம் சாப்பாடு.
சாப்பாடு,
ம் ரசம் மல்லித்தவையல்.
ரசம், மல்லி துவையல்.
ஏன் ஏன்டா வாடா, ஏன் பயப்படுறவா? தயிர் இல்லைடா இருக்கு.
தயிரானே இது?
தயிர்ண்ணே, தயிர். இது மீன் குழம்பு.
மீன் குழம்பா? இது காப்பி போட்டு குடிக்கிறவனே பால் பாக்கெட்டு குட்டிக்கா?
அது குட்டிக்குண்ணே, நாய்க்குட்டி வளர்க்கான்,
நாய் குட்டிக்கா? சரி.
அதுக்கு தான் பால் பாக்கெட்டு. அது தண்ணியில் போட்டோம்னா கூலிங்.
நீங்கள் கடை போடுற இடத்துக்கு வீட்டிலேருந்து சாப்பாடு கொடுத்து விட்ருவாங்கண்ணே?
ஆ கிடப்புறதுக்குலாம் வந்துடும்.
பக்க பக்கம்னா கொடுத்து விட்ருவாங்க.
பக்கம் தான் நமக்கு, தூரம் இல்லாமல். நம்ம கொக்கடி வரும் இப்போ சிவராஜ் ஒருத்தர் ரெண்டு கிலோமீட்டர்.
ரொம்ப தூரமாக போனீங்கன்னா
அது ஊரில் பஸ்ஸுலேருந்து வந்துடும்.
பஸ்லேருந்து கொண்டு வந்து சமைக்கிறது கிடையாது.
மாருதி வாங்க. ஆஹா, நான் எங்கே போனாலும் ஊர்லேருந்து தான் சாப்பாடு.
ஆ,
முன்னாடி சமைச்சா இப்போ வீட்டிலேருந்து தான் சாப்பாடு சமைச்சு கொடுத்து விட்ருவாங்க.
வீட்டு சாப்பாடு தான். ஆ, சரிங்கண்ணே.
நம்ம காலைல வேலையை முடிச்சுட்டு போய் வாங்கிட்டு வந்துடுறது.
ம்.
அது சாப்பிட்டு இன்னும் பத்து மணிக்கு தான் எடுப்போம்.
இப்போ நீங்கள் அப்படி கடை போட வந்த இடத்துல உட்காந்து வீட்டு சாப்பாடை ச ரசிச்சுக்கிட்டே சாப்பிட்றது ரொம்ப நல்லா இருக்கும்ண்ணே.
பத்து பதினோரு மணிக்கு. ஆமாம் ஆமாம், இது ஒரு நல்ல தனி சுகமணி சாப்பாடு வந்து வீட்டில் சாப்பிட்றதோட காட்டில் சாப்பிட்றது இந்த மாதிரி ஒரு இயற்கையான ஒரு இது கிடைக்காது நமக்கு.
ஆ, வீட்டில் சாப்பிட்ற ஆ கிடைக்காது.
ம் ஆமாம், ரசம் தான்.
ம். ஆ, சாம்பார்.
ரசம் வாடிக்கை சாம்பார் வரும். ஆமாம், சாம்பார், கிச்சடி புளி.
ம் ம். அந்த புளி புளி கடையில கத்திரிக்காயெல்லாம் போட்டு.
ஆ ஆ அதுதான் நமக்கு ரொம்ப மிக பிடிச்சது.
ஆ
அன்னைக்கு வச்ச அன்னைக்கு நல்லா சாப்பிடுவோம் வயிற்றுக்கு.
ஆ.
இதெல்லாம் ஒரு நார்மலாக சாப்பிட்றது எப்பயும் போல். இந்த மாதிரி தான் வரும்.
இந்த மல்லித்தொவை இல்லைன்னா மற்ற வேறு துவையல் வருமா?
ஆ மல்லித்தவையல்னா இந்த தேங்காய் துவையல் வரும்.
ஆ.
அந்த மாதிரி இது துவரம் பருப்பு துவையல், அந்த மாதிரிலாம் சாப்பிடுவோம்.
ம்.
இன்னைக்கு இது மல்லித்தவையல் வந்துருக்கு புதுசாக.
ஆ.
அந்த லைனில் பூரா சமைக்கிறாங்க. கூடு ஊண்டி பொம்பளைகளும் சமைக்காங்க, அது ஆம்பளையெல்லாம் கை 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 சமையலும் பண்ணுறாங்க.
ம் ம்.
உட்கார்.
இந்தா உடச்சிங்க.
தம்பி லீவுக்கு வந்திருக்காராண்ணே?
ஆமாம், லீவுக்கு மட்டும்.
ஆ.
இப்போ லீவ் விட்ருக்காங்கல்ல, அதுக்கு மட்டும் ஆளை கூப்பிட்டு வர்றது. இந்தா போதுமா?
ஓகேங்க.
நானும் சாப்பிடுங்க.
ஆ, சாப்பிடுங்கண்ணே. சாப்பிட்டேண்ணே. மல்லித்துவையல் வந்து ஒரு நாள் ஃபுல்லாக நல்லா இருக்குமாண்ணே?
அது ரெண்டு நாள் நல்லா இருக்குமே.
ரெண்டு நாள் வச்சு சாப்பிட்லாமா? ம்.
ரெண்டு நாள் மல்லித்தூள் கெட்டே போகாது.
இப்போ ரசத்துக்கு தான் இல்லை, மற்ற எல்லா குழம்புக்கும் இது பொருந்துமா?
எல்லாத்துக்கும் போடுங்க. சாம்பாருக்கு நல்லாயிருக்கும், புளிக்குழம்பு
ஆ ஆ.
என்ன குழம்பு வச்சாலும் நல்லாயிருக்கும்.
மல்லித்துவையல் நல்லாயிருக்கும்.
ம்,
தேங்காய் வச்சா ஒரே நாளில் கெட்டு போயிருக்கும்ல?
அது கெட்டு போகும். இது மல்லித்தூள் செம்மையாக இருக்கும் எப்பயுமே.
ஆ.
அதுக்கெல்லாம் புளி வச்சு அரைச்சிட்டோம்னா கெட்டு போகாது.
ம் ம்.
வரைக்கும் அதுக்கு அப்புறம் வந்துருச்சு. சாப்பிட்டேன்.